அருட்பெரும் ஜோதி ஆனந்த வணக்கம். 144 ஆண்டுகளுக்கு ஒரு முறை நடக்கும் தெய்வீகமான கும்பமேளாவிற்கு சென்று வந்தவுடன் பதிவு செய்யக்கூடிய முதல் பதிவு. இந்த நிகழ்வில் நடந்த சுவாரஸ்யமான தெய்வீகமான விஷயங்களை உங்களுடன் இந்த பதிவில் நான் பகிர்ந்து கொள்கின்றேன். போக முடியாதவங்க இந்த பதிவை பார்ப்பதின் மூலமாகவே போன பலனும் பயனும் கிடைக்க வேண்டும் என்று நான் பிரார்த்தித்து இந்த பதிவை பதிவு செய்கின்றேன். கும்பமேளா இந்த பிரபஞ்சத்தில் சில நாடுகளில், சில நேரங்களில், சில பகுதிகளில் மட்டுமே சில சூட்சமங்களை மெய்யில் உணர்ந்து அதை புறத்தில் வெளிப்படுத்துவாங்க. அப்படி இந்த இந்திய மண்ணில் பிறந்த சித்தர்கள், ஆன்மீகவாதிகள் ஒன்றாக இணைந்து இந்த பிரபஞ்ச பேரண்டத்தில் நடக்கக்கூடிய அரிய நிகழ்வை உணர்ந்து, அந்த அரிய நிகழ்வு பிரபஞ்சத்தில் நடக்கும்போது, புறத்தில் நடக்கும்போது, அந்த அண்டத்தில் நடக்கும்போது இந்த பிண்டத்திலையும் நடக்கும். அந்த பிண்டத்தில் நடக்கக்கூடிய சில குறிப்பிட்ட இடங்களில் ஒன்றிணைந்து நம்ம பிரார்த்தனைகளை செய்வதின் மூலமாக ஒரு பெரும் ஆற்றலை நம்முள் உணர்ந்து நம்மை சார்ந்தவர்களுக்கும் வழிநடத்த முடியும் என்பதை உணர்ந்து உருவாக்கிய ஒரு நிகழ்வு தான் இந்த மகா கும்பமேளா என்பது. 12 ஆண்டுகளுக்கு ஒரு முறை நடக்கக்கூடியது மகா கும்பமேளா. 6 ஆண்டுகளுக்கு ஒரு முறை நடக்கக்கூடியது அர்த்த கும்பமேளா, அதாவது அரை கும்பமேளா. 4 ஆண்டுகளுக்கு ஒரு முறை நடைபெறக்கூடிய கும்பமேளா கும்பமேளா என்கின்ற பெயரில் அழைக்கிறாங்க. இதில் 12 12ஆக 144 ஆண்டுகளுக்கு ஒரு முறை நடக்கக்கூடிய ஒரு அற்புதமான கிரகங்களின் கூட்டு சேர்க்கை தெய்வீகமான ஒரு இடத்துல நடக்கக்கூடியது தான் இந்த முறை நடந்து கொண்டிருக்கக்கூடிய மகா கும்பமேளாவே. அது கங்கா, யமுனா, சரஸ்வதி என்கின்ற 3 நதிகளும் இணைக்கக்கூடிய இடமாக இருக்கக்கூடிய திருவேணி சங்கமத்தில் உலகெங்கும் இருக்கக்கூடிய ஆன்மீக மார்க்கத்தில், இந்து மதத்தில், சமாதானத்தில் இருக்கிறவங்க ஒன்றாக இணைந்து அவர்களின் சூட்சமங்கள் அத்தனையுமே மக்களுக்கு வெளிப்படுத்தி அதன் மூலமாக இந்த வாழ்க்கையில் எல்லோரையும் நேர்வழிப்படுத்தி செல்வ செழிப்போடு வாழ வைப்பது தான் இந்த நிகழ்வோட மிக முக்கியமான குறிக்கோளே. சமாதான தர்மத்தை உலகெங்கும் கொண்டு போய் சேர்த்துவது, இந்து தர்மத்தின் உண்மைத்தன்மையை ஒவ்வொரு உயிருக்கும் கொண்டு போய் சேர்த்துவது, உலகெங்கும் இருக்கக்கூடிய இயற்கை பேரழிவுகளை தடுக்கக்கூடிய சூட்சமத்தை தெய்வீக அதிர்வலைகளோட மாற்றுவது, உலகத்தில் இந்த நாளில் இந்த ஒரு மாதத்தில் நடக்கக்கூடிய பிரார்த்தனைகள் அத்தனையுமே உலகத்தில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு உயிருக்குமே நன்மை தரக்கூடிய சூழல்களை ஏற்படுத்துவது என்கின்ற முக்கியமான அஜந்தாவோடு நடக்கக்கூடிய ஒரு நிகழ்வு தான் இந்த திருவேணி சங்கமமே. நம்ம கோயம்புத்தூரில் குபேரபீடத்தில் பூஜையை செஞ்சுட்டு கோயம்புத்தூர்லேருந்து சென்னை போய், சென்னையில் இருந்து நேராக நான் வாரணாசி போய் இறங்கினேன். அந்த இறங்கின அன்றே பார்த்தீங்கன்னா சரியாக மௌன அமாவாசை, மௌனி அமாவாசை என்று சொல்லக்கூடிய தை அமாவாசை. காசியில் இறங்கின உடனேயே ஹரிச்சந்திர காட்டில் பக்கத்தில் இருக்கக்கூடிய கேதார்நாத் கோயிலில், கேதார்நாத் காட், கேதார்நாத் கோயிலில் நம்மளோட சைலாபுரி ஆதீனமும் காமாட்சிபுரி ஆதீனமும் நம்மளோட பீடமும் சேர்ந்து திலா ஹோமத்தை ஏற்பாடு செஞ்சிருந்தோம். திலா ஹோமம் செஞ்சு சிறப்பு யாகங்களை செஞ்சு அந்த தீர்த்தத்தை எல்லாமே கங்கை தாய்கிட்ட கரைச்சு அதற்கப்புறம் மோட்ச தீபம் போட்டு இந்த திலாஹோமத்துக்கு சங்கல்பம் செய்தவர்களுக்கும் நம்ம ஃபாலோ பண்ணுற அனைவருக்குமே நல்லது நடக்கணும் அப்படின்னு சிறப்பு பிரார்த்தனையை செஞ்சோம். அன்று இரவு கங்கை கரை ஓரத்தில் உட்காந்து பிரார்த்தனைகளை எல்லாமே முடிச்சதுக்கப்புறம் இரவு உறங்கிட்டு தருமையாதினத்தில் இருக்கக்கூடிய ஒரு ஆசிரமத்தில் தான் தங்கியிருந்தோம். இரவு உறங்கிட்டு அடுத்த நாள் காலையில் நேரத்தில் எந்திரிச்சு நேராக வாரணாசியில் இருந்து நாங்கள் திருவேணி சங்கமத்தை நோக்கி, அதாவது அலகாபாத்னு சொல்லக்கூடிய பிரகயராஜ் அப்படின்னு சொல்லக்கூடிய திருவேணி சங்கமத்திற்கு பை காரில் போகலான்னு நினச்சிருக்கும் போது தான் முந்தின நாள் மௌனி அமாவாசை அன்னைக்கு ஒரு பெரிய எதிர்பாராத ஒரு சூழலின் காரணமாக ஒரு மிக பெரும் விபத்து வந்து திருவேணி சங்கமத்தில் ஏற்படுது மகா கும்பமேளால. அதனால் யாருமே உள்ளே வராதீங்க அப்படின்னு ரோட்வேஸை, ஏர்வேஸை, ரயில்வேஸை எல்லாத்தையுமே பிளாக் பண்ணிட்டாங்க. நாங்கள் பதிவு செஞ்சிருந்த ரயிலும் பிளாக் ஆயிடுச்சு. அதற்கப்புறம் வெவ்வேறு ரயில்களை போட்டு ஒரே நாளுக்கு 3 ட்ரெயினில் புக் பண்ணியிருந்தோம். ஏதோ ஒரு ட்ரெயினாவது போகும், அந்த மண்ணில் போய் கால் வச்சுட்டு வந்தால் போதும்னு நினச்சோம். கடைசியில் 3வது ட்ரெயினில் போகக்கூடிய வாய்ப்புகள் கிடைச்சது. அந்த ட்ரெயின் முழுவதுமே இருக்கக்கூடிய அத்தனை பேருமே சிவபக்தர்கள், அத்தனை பேருமே மகா கும்பமேளாவை நோக்கி செல்பவர்கள். ஒரு ட்ரெயினே வந்து மந்திர ஜபத்தோட ஒரு பாசிட்டிவ் அதிர்வலைகளோட போய் இறங்கினா என் வாழ்க்கையில் நான் என் கண்ணால் கண்ட அபரீதமான கூட்டம் இதுதான். சுமாராக 4 கோடி பேர் இருக்காங்க. 4 கோடி பேர் கண்ணில் பார்க்கல. ஆனால் எங்கே பார்த்தாலும் மனித கூட்டங்கள், எங்கே பார்த்தாலும் சிவபக்தர்கள், எங்கே பார்த்தாலும் ஆன்மீக அதிர்வலைகள், எங்கே பார்த்தாலும் சிவநாமங்கள், எங்கே பார்த்தாலும் தெய்வீக அதிர்வலைகளை பார்க்க முடிஞ்சது. ட்ரெயின் ஸ்டேஷனில் இறங்கி சுமாராக ஒரு 2 கிலோமீட்டர் நடக்கக்கூடிய சூழல். ஏன்னா எங்கேயுமே வண்டி வாகனங்கள், ஆட்டோ ரிக்ஷா இல்லாத மாதிரி. அதற்கப்புறம் ஒரு வண்டி ஏறி ஒரு 3 கிலோமீட்டர் போனோம். காலையில் இருந்து எந்த உணவும் எடுத்துக்கொள்ளக்கூடிய சூழல்கள் ஏற்படலை. கூடவே விரதம் வியாழக்கிழமை அப்படிங்கிற மாதிரி ஆயிடுச்சு. அதற்கப்புறம் ஒரு சிறு சிற்றுண்டி சாப்பிட்டுட்டு போய் கும்பமேளாவில் நின்னா என் பேக்கெட்டுக்குள்ளே யாரோ கையை விட்டு என்னமோ தேடுறாங்க. ஒருத்தர்கிட்ட பேசிகிட்டு இருக்கும்போது என்னடான்னு பார்த்தா பிட் பாக்கெட் நபர் ஒருத்தர் என் செல்ஃபோனை எடுத்துகிட்டு நகர்றாரு. டக்குன்னு பிடிச்சி அவரை திட்டி அனுப்பிட்டு அதற்கப்புறம் நம்ம வந்து செக்டார் 16ன்னு சொல்லக்கூடிய சர்க்கார் அக்கடால நமக்கு வந்து இடம் ஒதுக்கியிருந்தாங்க. அக்கடா அப்படிங்கிறது வந்து 17 விதமான ஆன்மீக குரூப்பு. அதில் நம்ம குபேர பீடம் வந்து இந்த சர்க்கார் அக்கடாவோட செக்டார் 16 இருக்கக்கூடிய இடத்துல நமக்கு வந்து ஒரு ரூம் ஒதுக்கி இருந்தாங்க. ரூம் அப்படின்னா டென்ட் ஹவுஸ். இந்த பதிவில் மிக முக்கியமாக சொல்லக்கூடியது, நம்ம சென்னை போன்ற ஒரு நகரத்தை அங்கே வந்து உருவாக்கியிருந்தாங்க. ஒரு ஊரையே இந்த ஈவெண்ட்டுக்காக உருவாக்கியிருக்காங்க. அந்த ஊரில் எல்லா விதமான வசதிகளும் டென்ட் ஹவுஸாகவே கிடைக்குது. அதில் நமக்கு ஒரு டென்ட் ஹவுஸ் கொடுத்துருந்தாங்க. ஆனால் டென்ட் ஹவுஸ் போகிறதுக்காக மறுபடியும் 10 கிலோமீட்டர் நடக்கக்கூடிய சூழல்கள் ஏற்பட்டுச்சு. அதுக்கப்புறம் போகிறதுக்கு விடமாட்டாங்கன்னு சொல்லிட்டாங்க, because of இந்த ஈவெண்ட் நடந்தங்காட்டிக்கு. அதற்கப்புறம் நாங்கள் சேரின்ட்டு இங்கே ப்ரைவேட்டாக ஒரு ரூமை சர்ச் பண்ணி அங்கே ரூமில் தங்கி நம்ம கூட சென்னையில் இருந்த சில அன்பர்களும் வந்து பக்தர்களும் வந்து தங்கினாங்க. அங்கே தங்கிட்டு அடுத்த நாள் காலையில் நேரத்தில் எந்திரிச்சு சரி திரிவேணி சங்கம் போகலாம் அப்படின்னு சொல்லி நடபாதையில் போகிறோங்க. நீங்கள் சொன்னாலும் கூட நம்ப மாட்டீங்க, நடக்கிறதே ஈ எறும்பு ஊறுற மாதிரி ஊர் ஊறி போகிற மாதிரி நடக்கிறோம். அத்தனை கூட்டங்கள். போகிற இடத்துல எல்லாம் சில நம்ம ஃபாலோயர்ஸும் நிறைய பேர் வந்திருந்தாங்க. அவங்க எல்லாருமே பார்த்து ஆசீர்வாதம் வாங்கினாங்க. எல்லாம் சொல்லிட்டு போகும்போது சில டிவி சேனலில் சிறப்பு பேட்டிகள் நம்மளை எடுத்தாங்க. அந்த பேட்டிகள் எல்லாம் முடிச்சுட்டு அதுக்கப்புறம் திரிவேணி சங்கமத்தில் போயிட்டு முதல்ல சிவபூஜை, தீர்த்தத்தில் நீராடணும். தீர்த்தம் முடிஞ்சோன்னா சிவபூஜை பண்ணணும். கணபதி பூஜை, சிவபூஜை பண்ணி நம்மளோட அமிர்த கலச எந்திரத்திற்கான சிறப்பு பூஜையை செஞ்சு அமிர்த கலச எந்திரத்தை திரிவேணி சங்கமத்தில் சிறப்பு நீர் அபிஷேகங்கள், தெய்வீக அபிஷேகங்கள்லாம் செஞ்சதுக்கப்புறம் உட்கார்ந்து மனமாற நான் என்னை நம்புபவர்கள் எங்கே இருந்தாலும் நல்லா இருக்கணும் அப்படின்னு சிறப்பு மந்திர ஜபத்தையும் சிறப்பு கூட்டு பிரார்த்தனையும் செஞ்சோம். கூட்டு பிரார்த்தனை செய்யும் போதே வந்து வானில் கொங்கண சித்தரின் அறிகுறியாக கொக்கு கண்ணால் பார்த்தோம். ஸோ குருநாதரோட ஆசி கிடச்சதுன்னு சந்தோஷப்பட்டுட்டு அங்கே ஒரு சிறு அன்னதானங்கள்லாம் பண்ணிட்டு அங்கே இருக்கக்கூடிய போலீஸ் ஆஃபீஸர்ஸ், மிலிட்ரிக்காரங்களாம் நமக்கு தெரிஞ்சவன் நம்ம ஊருக்காரங்க இருந்தாங்க. அவங்களோட எல்லாம் ஃபோட்டோ எடுத்துட்டு அதற்கப்புறம் அப்படியே கிளம்பி வந்து ரூமுக்கு போகிறதுக்கு முன்னாடி சாப்பிட்டுட்டு ரூமில் போய் ரெஸ்ட் எடுத்துட்டு மாலை வந்து திரிவேணி சங்கமத்தில் கண்டிப்பாக போகிறவங்க, மறுபடியும் போகிறவங்களும் தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயம், அங்கே வந்து அல்கா டெம்பிள் அப்படின்னு ஒரு டெம்பிள் இருக்குது. அப்படின்னா கை கோயில்னு அர்த்தம். இது என்னங்க கை கோயில் அப்படின்னு கேட்டால், நம்மளோட சிவன் பார்வதியை வந்து ஆக்ரோஷமாக எடுத்து நடனம் ஆடினார்னு தெரியும், ருத்ரதாண்டவம் ஆடினார்னு தெரியும். அப்போ ஒவ்வொரு பாகமும் விஷ்ணுவோட சக்கரம் பட்டு வெவ்வேறு இடங்கள்ல விழுந்துச்சு. அப்படி ஒரு கை கடைசியாக விழுந்த இடமாக இருக்கக்கூடியதான் இந்த திரிவேணி சங்கமம். அந்த கோயிலோட சிறப்பு என்ன அப்படின்னா, கோயிலுக்குள்ளே போனாவே கோயிலுக்குள்ள தெய்வ உருவங்கள் இல்லாமல் ஒரு தொட்டில் மாதிரி, ஒரு கை மாதிரி வந்து ஒரு தொட்டிலை கட்டி விட்டுருக்காங்க. அதற்கு கீழே ஒரு சிறு தீர்த்தம் இருக்குது. அங்கே தான் பார்வதி அம்மாவோட கை இருப்பதாக ஐதீகம், விரல் இருப்பதாக ஐதீகம். அந்த கோயிலில் போனால் ஒரு பெரிய ஆச்சரியமாக இருந்துச்சு. நல்லா பூஜை பண்ணணும். அந்த கோயிலில் எனக்கு பிரார்த்தனை பண்ணி இந்த வெள்ளி காப்பு வந்து கொடுத்தாங்க. ஏன்னா இது வந்து கை எனர்ஜி ஆகும் அப்படிங்கிறக்காக ஒரு சூட்சமம் கிடச்சிது. ஸோ ஆனந்தமாக உட்காந்து பிரார்த்தனை பண்ணிவிட்டு மந்திர ஜபங்கள்லாம் செஞ்சுட்டு இரவு வந்து உறங்கணும். அடுத்த நாள் காலையில் செக்டார் 16க்கு போகலான்னு பிளான் பண்ணிட்டு இருக்கும்போது தூங்க தூங்க திடீர்னு எல்லாரும் எந்திரிச்சு செக்டார் 16க்கு போய் அங்கே இருக்கக்கூடிய நம்மளோட இந்திய அளவில் இருக்கக்கூடிய பெரிய பெரிய ஆன்மீக குருமார்களை பார்த்து பேசிட்டு, சில அகோரிகளை பார்த்து ஆசீர்வாதங்களை வாங்கிட்டு, அவங்க கூட சில தீட்சை பற்றியான விவரங்களை, தாந்திரிக ரீதியான விவரங்களை எல்லாமே சொன்னோம். அப்போ நம்ம குபேர பீடத்தில் நடக்கக்கூடிய நிகழ்வுகள் எல்லாமே பதிவு பண்ணியிருந்தோம். அடுத்த நாள் வாங்க ஒரு பெரிய நிகழ்வு இருக்குது, நீங்கள் கலந்துக்கங்க. நாங்கள் ஆல்ரெடி அதுக்காக தான் போயிருந்தோம். அந்த நிகழ்வில் கலந்துக்கிட்டோம். அந்த நிகழ்வோட மிக முக்கியமான ஒரு சிறப்பு என்னென்னா, இப்போ எப்படி ராமர் ஜென்ம பூமியை போராடி பெற்றாங்களோ அதை மாதிரி கிருஷ்ண ஜென்ம பூமியும் போராட்டத்துக்கான சூழல்கள் இருக்குது. அதை போராடக்கூடிய ஒரு பரம்பரையில் இருக்கிறவங்க தான் இந்த சத்சங்க ஏற்பாடு பண்ணியிருந்தாங்க. அதாவது கிருஷ்ணனுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய பாமா ருக்மணி, ருக்மணி பரம்பரையில் இருக்கிறவர் தான் இதோட ஜெகத்குருவாக இருக்கிறாரு. அவர் சர்க்கார் அப்படின்னு சொல்கிறாங்க, மகாராஜா அப்படிங்கிறாங்க. அவர் மூலமாகவும் அதுக்கப்புறம் பூரியிலிருந்து வந்திருந்த சங்கராச்சாரியார் மூலமாகவும் 16 கோடி துளசி செடிகளை உலகெங்கும் கொண்டு போய் சேர்த்தக்கூடிய ஒரு வாய்ப்பை நம்மளோட குபேரபீடம் ஏற்படுத்தியிருக்காங்க. அதற்கான முதல் துளசி அவர் கையால் வெளிப்படுத்தி நம்ம சைலாபுரி ஆதீனம் அந்த துளசியை வாங்கி ஆசீர்வாதம் பண்ணினாங்க. இந்த 16 கோடி துளசி சூட்சமங்களை மிக விரைவில் மக்களுக்கு கொண்டு போய் சேர்த்தி உலகத்தில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு இந்துவோட வீட்லேயும் துளசி செடி இருக்கணும், துளசியை தினமும் பூஜை செய்யணும், அதன் மூலமாக லட்சுமி கடாட்சம் பெருகணும் அப்படிங்கிற ஒரு முன்னெடுப்பு தான் இந்த நிகழ்வு. அதுக்கப்புறம் அவங்கள்ட்டெல்லாம் பேசிட்டு அதற்கப்புறம் அங்கே இருந்து கிளம்பி லக்னோ போனோம். ஏன்னா ரிட்டர்ன் ஃப்ளைட் வந்து எங்கேயும் கிடைக்காம லக்னோ போகக்கூடிய சூழல்கள் ஏற்பட்டுச்சு. Lucknow to Delhi, Delhi to Coimbatore வந்து நம்ம குபேர பீடத்தில் தீர்த்தங்களை எல்லாம் வச்சு பிரார்த்தனை பண்ணி இந்த மகா கும்பமேளா யாத்திரையை சிறப்பாக முடித்தோம். ஸோ இந்த விஷயங்களை எல்லாமே உங்கள்கிட்ட பகிர்ந்துக்கணும் அப்படிங்கிறதுக்காகத்தான் இந்த முழு பதிவு. ஸோ மகா கும்பமேளா இந்த 30 நாட்கள் மகா சிவராத்திரியோட முடிஞ்சாலும் மறுபடியும் நீங்கள் போகலாம். ஏன்னா அந்த அளவுக்கு அதிர்வலைகள் இருக்கும். மார்ச் கடைசிக்குள்ளே எல்லாரும் ஒரு முறை மகா கும்பமேளாவுக்கு போயிட்டு வரக்கு வாய்ப்பை ஏற்படுத்துங்க. காசி, திரிவேணி சங்கமம் ரெண்டும் போயிட்டு வரலாம். போயிட்டு வருவது ஒரு பெரும் புண்ணியத்தை ஏற்படுத்தி தரும். போயிட்டு வரும்போது நமக்குள்ள அபரீதமான நம்பிக்கையை ஏற்படுத்தி தரும். எதா இருந்தாலும் வாழ்க்கையில் பார்த்துக்கலாம் அப்படிங்கிற மனோநிலையில் இனிமேல் நீங்கள் செயல்பட ஆரம்பிப்பீர்கள். இந்த மாதிரி தெய்வீகமான யாத்திரைகள் யார் ஒருவர் சென்று கொண்டு வருகிறார்களோ அவர்கள் தெளிந்து தெளிந்து புரிந்து புரிந்து வாழ்வின் அடுத்த கட்டத்திற்கு செல்வார்கள். அவ்வாறு நீங்களும் சென்று வர வேண்டுமென இந்த பதிவை பதிவு செய்கின்றேன். ஹர ஹர மகா தேவ். இந்த மந்திரத்தை எத்தனை கோடி முறை நான் கேட்டேன் என்று சொல்ல முடியாது, அத்தனை கோடி முறை கேட்டேன். இதை பார்க்கக்கூடிய உங்களுக்கும் அந்த மந்திர பலனும் பயனும் பலமும் கிடைக்க வேண்டுமென பிரார்த்திக்கின்றேன். ஹர ஹர மகாதேவ், ஹர ஹர மகாதேவ்.